இந்த ஒரு டாபிக் பற்றி நான் ரொம்ப நாளாகவே சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அது சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியல. பொதுவாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வரும்ல, மினிமம் இல்லை மேக்ஸிமம் மந்த்லி ஒன்ஸாவது வருங்க, வந்தே ஆகும்னு வச்சுக்கோங்களேன். சண்டை வந்தால் அது யாருக்கு லாபம்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஹஸ்பண்டுக்கு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட்டுங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஆஃபீஸ் முடிச்சுட்டு எப்பவும் போல் வர டைமுக்கு வரலன்னா ஒரு டென் மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லைன்னா நம்ம கால் பண்ணி ஏன் அவ்வளோ நேரம் ஏன் வரலன்னு கேட்போம். பட் சண்டை போட்டால் நம்ம தான் ஃபோனே பண்ண மாட்டோமே. ஸோ அது அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக போயிருங்க. எப்போ வேணாலும் வரலாம் போகலாம். அப்புறம் வீட்டில் வந்து சமையலுக்குலாம் நம்ம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. பண்ணலைனாலும் நம்ம மிரட்டி திட்டியாவது வேலை வாங்கிடுவோம். பட் சண்டையில் இருக்கிறப்ப ராஜா மாதிரி இப்படி சோஃபாவில் உட்காந்துட்டு ஃபோன் மட்டும் தான் ஃபுல் டே பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம தான் பேசவும் முடியாது. இதில் ஹைலைட்டே நம்ம பசங்க தான். கரெக்டாக இந்த மாதிரி டைமில் தான் நம்ம பின்னாடியே சுற்றிட்டு இருக்கோங்க. தம்பியை பார்த்துக்கும் அங்கேயும் சொல்ல முடியாது. இங்கே வீட்டு ஒர்க்கும் எல்லாமே பண்ணணும். என்ன தான் சண்டை போட்டாலும் ஹஸ்பண்டோட அந்த பாத்திரத்தை மட்டும் நம்மளால் விளக்காமல் இருக்கவும் முடியாது. அவங்க துணியை மட்டும் துவைக்காமல் இருக்கவும் முடியாது. எல்லாமே நம்ம பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா நம்ம மனசே கேட்காதுங்க. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள்.